வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். First one Korean based manufacturing company, second one leather shoe manufacturing கம்பெனியில் இருக்கிற ஜாப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு கொரியன் பேஸ்டு எம்என்சி கம்பெனி தான். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 12th, ITI, diploma and any degree முடிச்சிருக்கணும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்க்கு ரூம் கொடுத்துருவாங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, ஹெல்ப்பர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி 17,000 ரூபாய். இதில் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 14,532 ரூபா வரைக்கும் கையில் கிடைக்கும். இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் 2 டைம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் ஷூ manufacturing கம்பெனி தான். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, அதாவது முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 19 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா வரைக்கும் கையில் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா அரக்கோணம், பணப்பாக்கம், திருத்தணி, முத்தூர், மாம்பாக்கம், வாலாஜாபாத், தாமரைப்பாக்கம், பூந்தமல்லி, திருமழிசை, கூடுவாஞ்சேரி, நெமிலி இன்னும் ஒரு சில ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரிசியூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.